ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். கொஞ்சம் மைண்ட் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஸ்டிச்சிங் பண்ணிகிட்டே இருந்தேன்னா என்னன்னு தெரில, திடீர்னு வந்து கை காலெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ஷிவர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. காலெல்லாம் வீங்க ஆரம்பிச்சிருச்சு. நான் உங்ககிட்ட காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். கால் அப்படியே வந்து வீங்க வீங்க வந்து எனக்கு தலை வந்து ஒரு மாதிரி சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. க சரி, நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால ரொம்ப மைண்டை வந்து குழப்பிட்டு இருக்கிறதுனால வந்து டிப்ரெஷனாக இருக்குதோ, யார்கிட்டயும் பேசவும் பிடிக்கல எனக்கு, எங்கே போகணுன்னு தெரியல. அதனால அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால ரொம்ப ஒரு மாதிரி என்னென்னா, இந்த நம்ம வந்து ஒரு பேய்ங்க கூட பேய்ங்க கூட கூட இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்காந்தேன். செம்ம வியூ, ஓரளவுக்கு வந்து மைண்ட் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. நீ நீங்கள் பாருங்கள் என் கால் எப்படி வீங்கியிருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக வந்து வீங்கிடுச்சு. ஸ்டிச்சிங் பண்ணிகிட்டு இருந்தேன். காலெல்லாம் வீங்கி ஒரு மாதிரி ஆயி ஆன உடனே நான் வந்துட்டேன். தான் நேற்றும் வந்து வீடியோ போடலைங்களா, சரி இன்றைக்காச்சும் வீடியோ போடலாம். நிறைய பேர் கேட்டுருந்தீங்க என்ன ஒடிசாவுக்கு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒடிசாவுக்கு போகிறது கிடையாது. நான் இப்போ அவர்கிட்ட பேசுகிறதும் கிடையாது. ஐயோ கடவுளே, முடியல. கை காலெல்லாம் இந்த மாதிரி உதறுது பாருங்க, ஏன்னு தெரியல. இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு பாட்டி வந்து அந்த தோப்பேன்னு சொல்லும் பார்த்தீங்களா, அந்த பாக்கு வெத்தலை பாக்கு எல்லாமே போட் போடுவாங்க பார்த்தீங்களா, அது ஒன்று ஸ்டிச் பண்ணேன். அவ்வளோதான். அதுக்கு மேலே என்னால் ஸ்டிச் பண்ணவே முடியல. ரொம்ப வந்து காலல் வீங்கி, இப்போயாச்சும் பரவாயில்ல, நான் நடந்தது வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து அப்படியே பொத பொதன்னு வீங்கி போய் சுத்தமாக என்னால் அப்படியே சொல்கிறாங்கல்ல, இப்போ ஒரு கான்ஷியஸே இல்லை அப்படின்ற மாதிரி, நினைவே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. சரி இங்கே வந்து கொஞ்சம் உட்காந்தோன்னா மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஒடிசாவுக்கு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒடிசாவுக்கு போகிறது கிடையாது. கண்டிப்பாக நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். உங்களுக்கே தெரியும், முந்தா நேற்று வீடியோவில் வந்து அவர் எப்படி எல்லாமே பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட அவர் பேசுறது கிடையாது, நானும் பேசுறதில்ல. நிறைய பேர் சொன்னீங்க, நீங்கள் வந்து அவங்கள கண்டுக்காதீங்க, நீங்கள் பேசாமல் இருங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், ஸ்டிச்சிங் இருக்குது உங்களுக்கு, நீங்கள் ஸ்டிச்சிங்கை பாருங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக வந்து ஸ்டிச்சிங் இருக்குது, நான் அதை தான் வந்து பார்க்க போகிறேன். இதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு மைண்டுக்கும் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இருக்கேன். அது அதை தாண்டியும் வந்து நம்மளோட மைண்ட் சும்மாவே இருக்கிறதில்ல. ஒரு வேளை இப்படி ஆகிடுமோ, ஒரு வேளை அப்படி ஆகிடுமோ அப்படின்ற மாதிரி தான் யோசனை வந்துக்கிட்டே இருக்கும்.
என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியல, ஏன் இப்படி நடக்குது. நல்லா ஜாலியாக வந்து ஒரு ஒரு பதினஞ்சு நாள் கூட இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஆமாம், பதினஞ்சு நாள் கூட இருக்கேன் இல்லைங்களா. நல்லா ஜாலியாக இருந்துச்சு, செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த லைஃபே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு அங்கேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம். ஏன்னா எனக்கு பிடிச்ச டைலரிங், அதுக்கப்புறம் அவர் கூட அவரும் என்னை புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் ஒரு எப்படி சொல்கிறதுனா, இந்த ஆறு வருஷத்தில் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை அந்த பதினஞ்சு நாளில் நாங்கள் வாழ்ந்தோம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசவும் ஆரம்பித்தோம். நிறைய விஷயங்கள் டிஸ்கஷன் பண்ணோம். நிறைய விஷயங்கள் நான் அவர்கிட்ட ஷேர் பண்ணேன். அவரும் என்னை புரிஞ்சுக்கிட்டாரு. திடீர்னு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல, அப்படி டோட்டலாக வந்து இப்போ உல்ட்டாவாக ஆயிட்டாங்க. அதுதான் கொஞ்சம் மனசுக்கு வந்து கேட்க முடியல. அழுகணும்னு தோணினாலும் ஒரு தோள் கொடுத்து அழ வைக்கிறதுக்கு கூட யாருமே இல்லாத நிலமையில இருக்கேனே அப்படின்ற மாதிரி நான் எப்போவுமே இதுக்கு மேலே அழக்கூடாது, அந்த கஷ்டத்துலேயுமே நான் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நான் எப்போவுமே ட்ரை பண்ணுவேன். இப்போயும் அதை தான் நான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நல்லாயிருக்கு இந்த ஒரு தனிமை, சூப்பராக இருக்குது. யார் யாருக்கெல்லாமே தனிமை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். ஒரு காலத்தில் வந்து நாங்கள் என் அப்பா எங்களை அடிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி காட்டில் மேட்டில் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு அந்த நாட்கள் எல்லாமே ஞாபகம் வருது பார்க்கும்போது. எல்லாம் மாறும்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. எது மாறுதோ மாறலையோ, என்னோடய ஸ்டிச்சிங் ஸ்கில்லை வந்து நான் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலான்னு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு இன்னொரு சிம் வாங்கி ஆன்லைன் ஆர்டர் எடுக்கலான்னு இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா நான் அவங்கள பயந்துட்டு நான் எதுவும் செய்யாமல் இருக்கேன் அப்படின்னு கூட அவங்க நினச்சிக்கலாம். நான் ஒரு ஸ்டெப் முன்னாடி போய் அந்த இன் அந்த இன்கம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அதை நான் இங்கே வந்ததுக்கப்புறம் இன்னுமே அதிகமாக அதை புரிஞ்சுக்கிட்டேன். இப்போது நானே ஒரு வேளை ஒரு வேளை அவர் விட்டுட்டு போக மாட்டார், பட் ஒரு வேளை அவரை விட்டுட்டு போனாலுமே நான் வந்து அந்த ஒரு மாதம் வாடகை வந்து நம்ம கட்டணும் அப்படின்ற அளவுக்கு யோசிக்கும்போது நம்மளுக்குன்னு ஒரு இன்கம் இருக்கணும் கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து இப்போது மூணு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டேன். மூணு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி இன்னொரு டூ ப்ளவுஸ் இருக்குது, அதையும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அவங்க அந்த அக்காவுக்கு கால் பண்ணி பார்சல் அனுப்புகிறதா இல்லை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்களான்னு தெரியல. கேட்டுட்டு நான் வந்து என்ன ஏதுன்ட்டு பார்க்கலாம். இங்கே எங்கே பார்சல் போடுவாங்கன்னு என் எதுவுமே தெரியல. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சுத்தமாக ஒரு மூணு நாளாக சுத்தமாக தைக்கவும் முடிய மாட்டேங்குது. தைக்க போனால் ரொம்ப கை கால் வலிக்குது, தலை சுற்றுது, ஒரு மாதிரி இருக்குது. சுத்தமாக முடியல என்னால். ரொம்ப வீக் ஆகிட்டே இருக்கணும் என்னென்னு தெரியல. மேபி சாப்பிடாம இருக்கிறதுனால அப்படி இருக்கான்னு தெரியல. அதனால வேலை கிளம்ப போகலாம், ஏன்னா வேலை கிளம்ப கொஞ்சம் வேலை இருக்குது. அப்போ வந்து போகலான்னு இருக்கேன். அங்கே போயிட்டு எங்கே போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குன்னு போய் பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரணும்னு இருக்கேன். ஏன்னா கொஞ்சம் லைனிங்கும் வாங்க வேண்டியது இருக்குது, போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னத்தை பண்ணுறதோ என்னவோ போங்க. பேக் சைடு வியூ அப்படி பார்க்குறீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா மாடு இருக்குது. இந்த பக்கம் பில்டிங், இந்த பக்கம் மாடு. செம்ம வியூ பாருங்கள். இந்த பக்கம் வந்து கேப்சிகம் போட்டிருக்காங்க அந்த இடத்துல. ஆகாயம் எல்லாம் எப்படி இருக்கிறது பாருங்கள். சிவா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க இன்னைக்கு சாப்பிட்டுட்டு போனாங்க, சமைச்சு வச்சுருந்து சாப்பிட்டுட்டு போனாங்க. நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவீங்க இல்லைங்களா, அதனாலேயே நான் வந்து வீடியோ போட்டுடலாம், போட்டு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ டேஸாக அன்றைக்கி நான் வீடியோ போட்டது அவ்வளோதான். அதுக்கப்புறம் நேற்று சுத்தமாக என்னால் வந்து எந்திரிக்க முடியல. சமைச்சு வச்ச உடனே வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. படுத்துட்டேன் நேற்று முழுக்க ஃபீவர் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே கடையிலே போயிட்டு ஃபீவர் டேப்லெட் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு கம்முன்னு ஆகிட்டேன். நல்ல வேளை கடவுள் புண்ணியத்தில் எங்கள் பக்கத்துலேயே வந்து எல்லாமே இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் பரவாயில்லை. ம் thank you so much எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. நீங்கள் நான் ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் உங்ககிட்ட சொல்லுவேன். என்ன நடக்குதோ என்ன நடக்கிறது இல்லையோ, ஆனால் உங்கள் கையில் மட்டும் கண்டிப்பாக ஒரு தொழில் இல்லைன்னா உங்ககிட்டன்னு ஒரு வேலை இருந்தே ஆகணும். கண்டிப்பாக அது இருக்கணும். நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒர்க் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு அமௌண்ட் சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் கல்யாணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். எங்களை மாதிரி அறிவில்லாமல் ஓப்பனாக சொல்லணுன்னா கொஞ்சம் கூட ஒரு மெச்சூரே இல்லாமல் தான் நாங்கள் நடந்துக்கிட்டோம். பட் இப்போது அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஏன் இப்படி ஆனோம் அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது. ஸோ அதனால் நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து நம்ம அக்கௌண்ட்டில் வந்து மேக்ஸிமம் உங்கள் உங்களுக்கு வந்து ஒரு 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 ரெண்டு மாதமாச்சு உங்களோட அதை அதை வச்சுக்கிட்டு உங்களை உங்களை வந்து அதை வச்சு எப்படி சொல்கிறதுனா உங்களை நீங்கள் பாதுகாத்துக்க முடியுன்ற மா லைக்கு நீங்கள் வந்து அதை பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது ஒரு ரூபா கூட கையில் இல்லாமல் நான் படுற அவஸ்தை எல்லாமே நீங்கள் படாதீங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து சம்பாதிங்க, ஓகேங்களா? நம்ம கல்யாணம் பண்ணுறது மெயின் கிடையாது, ஓகேங்களா? சம்பாரிச்சிட்டு அதுக்கப்புறம் கையில் உங்ககிட்ட ஒரு அமௌண்ட் இருந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கெத்தாக கல்யாணம் பண்ணி அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அதுக்கப்புறம் காசில் வந் காசாக இருந்தாச்சுன்னா கண்டிப்பாக நல்லவங்க தான் ஆயிடுவாங்க, கெட்டவங்களா இருந்தாலும் நல்லவங்க ஆயிடுவாங்க. ஸோ அதனால் காசு கண்டிப்பாக கையில் வச்சுக்கோங்க, காசு தான் முக்கியம். அது இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஆணித்தனமாக அதை வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டேன் நான். காசு இல்லைன்னா யாரையும் நம்ப முடியாது. ஸோ அதனால் ஹாப்பியாக இருங்க, அவ்வளோதான். இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக இருங்க. கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி ரொம்ப அது கஷ்டமோ வீட்டில் கஷ்டமாக இருந்தால் கூட மனசு எல்லாமே வந்து நிம்மதியாக இருக்கும். கஷ்டப்பட்டுட்டு ஏதோ ஒரு சந்தோஷம் இருக்கும். பட் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அது எதுவுமே இருக்காது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு சந்தோஷமாக இருங்க. ஓகே, நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னு தான் நான் வந்து வீடியோவே எடுத்தேன். பட் வேண்டாம் அப்படின்னு தோணுது. ஓகே, எல்லாருமே ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அதான் நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். பாய் எல்லாருக்கும்.